உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
லோக்சபா தேர்தலையொட்டி அதிமுக, பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் ஓரணியாகவும், திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து மற்றொரு அணியாகவும் கூட்டணி அமைத்து களமிறங்குகின்றனர். இதில் விஜயகாந்தின் தேமுதிக எந்த பக்கம் என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. தமிழக பாஜக பொறுப்பாளர் பியூஷ் கோயல் கடந்த பத்தொன்பதாம் தேதி விஜயகாந்தை அவரது இல்லத்தில் சந்தித்து தேர்தல் கூட்டணி தொடர்பாக ஆலோசனை நடத்தினார். ஆனால் இதற்கு பிறகு திடீரென காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசர் மற்றும் திமுக தலைவர் ஸ்டாலின் நேரடியாக விஜயகாந்த் இல்லத்திற்கு சென்று அவரது உடல்நலம் குறித்து விசாரித்தார். எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது குறித்து தேமுதிக தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் அதிமுக பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் இப்போது மிக மிக குறைந்து விட்டதாக கூறப்படுகிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைகளை துவங்கி ஆரம்ப காலகட்டங்களில் அதிமுகவுடன் தான் தேமுதிக செல்லும் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. ஸ்டாலினின் அதிரடியே இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ரஜினிகாந்த் சந்தித்து சென்ற சில நிமிடங்கள் கழித்து விஜயகாந்தை ஸ்டாலின் நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பால் மிகவும் நெகிழ்ந்து போய்விட்டனர் விஜயகாந்த் மற்றும் அவரது மனைவி பிரேமலதா. கடந்த சட்டசபை தேர்தலில் கருணாநிதியை விரும்பினாலும் கூட தேமுதிகவை திமுக கூட்டணியில் சேர்ப்பதற்கு ஸ்டாலின் விரும்பவில்லை என்று கூறப்பட்டது. அப்படிப்பட்ட ஸ்டாலின் தங்கள் வீட்டுக்கு நேரடியாக வந்ததை மிகப்பெரிய மாற்றமாக பார்க்கிறார்கள் விஜயகாந்தும் பிரேமலதாவும். அதே போல இதுவரை அதிமுக தலைவர்கள் யாரும் விஜயகாந்தை நேரில் வந்து நலம் விசாரிக்கவில்லை. பியூஷ் கோயல் விஜயகாந்த் இல்லத்திற்கு சென்ற போது கூட அதிமுக அமைச்சர்கள் யாரும் உடன் செல்வதை தவிர்த்துவிட்டது விஜயகாந்த் மற்றும் பிரேமலதாவுக்கு மிகப்பெரிய நெரிசலை ஏற்படுத்தியுள்ளது. பாமக தலைவர்கள் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய அதிமுக அமைச்சர்களால் தேமுதிக தலைவர்களை நேரில் சந்திக்க முடியாதது ஏன் என்று அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். மற்றொரு பக்கம் இதுவரை எதிர்க்கட்சிகளாக பார்க்கப்பட்டு வந்த தேமுதிக திமுக நடுவே இணக்கமான சூழ்நிலை விஜயகாந்த் இல்லத்திற்கு ஸ்டாலினின் வருகையால் உறுதியாகியுள்ளது. மேலும் தேமுதிக கேட்கும் தொகுதிகளை வழங்கவும் திமுக தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதற்காக அனைத்து கட்சிகளும் ஆயத்தமாகி வருகின்றன. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான மக்கள் நீதி மையத்தின் விருப்ப மனுக்களை நாளை மறுதினம் முதல் மார்ச் ஏழாம் தேதி வரை கட்சியின் சென்னை அலுவலகம் மற்றும் பொள்ளாச்சி அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என கமல்ஹாசன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். புதியதோர் தமிழ்நாட்டை உருவாக்க விழைவோர் இவ்விருப்ப மனுவை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் உறுப்பினராக இல்லாதவர்களும் தேர்தலில் போட்டியிட விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விருப்ப மனு அளித்தவர்களிடம் கட்சியின் தேர்தல் குழு அறிவிக்கும் தேதியில் நேர்காணல் நடத்தப்படும் என்றும் கமல்ஹாசன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசனுக்கு திமுக செட்டாகவில்லை, அதிமுகவும் செட்டாகவில்லை. இதனால் மூன்றாவது அணி உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக தெரிவித்ததுடன் நல்லவர்கள் யார் வேண்டுமானாலும் இணையலாம் என்றும் அன்பு அழைப்பு விடுத்துள்ளார்.
இதற்கு அர்த்தம் ஊழல் கறை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் தன்னுடன் கூட்டணி வைக்கலாம் என்பதாகும். கமல் இப்படி சொல்லியதிலிருந்து இதுவரை இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். பிறகு விஜயகாந்த் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் உறுதியாக தெரியவில்லை. இதை தவிர வேறு கட்சிகள் ஏதாவது முயற்சி செய்து வருகிறதா என்பது பிடிபடவில்லை. இதில் விஜயகாந்தை கமல் கண்டிப்பாக பேசி அழைத்துக் கொள்ள வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்போது கமல் டெல்லியில் முகாமிட்டுள்ளார். அங்கு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பிரகாஷ் காரத்தை சந்தித்திருக்கிறார். கூட்டணி அமைக்க வேண்டியவர்கள் எல்லாம் தமிழகத்தில் உள்ள போது கமல் எதற்காக டெல்லி சென்றார் என்பது கேள்வியாக இருந்தாலும் அதே கூட்டணி விஷயத்துக்காகத்தான் அங்கு முகாமிட்டுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. கமலுடன் மக்கள் நீதி மய்யம் துணைத் தலைவர் மகேந்திரனும் உடன் வந்துள்ளார். திமுக கூட்டணியில் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிலைமை இதுவரை அதிகாரப்பூர்வமாக தெரியவில்லை. தேமுதிக திமுகவுடன் இணைவது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கமெண்ட் செக்ஷன்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.